ஐந்து முறை பாடலுக்கு தேசிய விருதும் பல மொழிகளில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி பல்வேறு விருதுகளை பெற்ற தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்து தேவகான குயில் அப்படின்னு கண்டிப்பா சொல்லணும் அம்மா அவர்களுக்கு சூரிய விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறோம் 凭什么 மா நன்றி நீங்க எங்களோட இன்னைக்கு இருக்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் அந்த தேன் குரல்ல நாங்க எல்லாம் வந்து மயங்கி கிடக்கிறோம் இன்னும் மீளவே முடியாது அதுல இருந்து அந்த மயக்கத்துல இருந்து வணக்கம் ஆஹ் உங்களை பார்த்து நாங்க எல்லாம் வந்து அவ்வளவு ஆசையா அந்த குரலை கேட்டிருக்கோம் வியந்திருக்கோம் நான் சொன்ன மாதிரி இன்னும் அந்த மயக்கத்திலே தான் இருக்கும் எங்க எல்லாருக்கும் வந்து ஒரு தாளாட்டே உங்க குரல் தான் அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு இந்த சூரிய மகள் விருது உங்களுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை இல்ல இல்ல நான்தான் கொடுத்து வைக்கணும் கூப்பிட்டு என்ன உங்களோட ஒத்தையா நினைச்சிட்டு எனக்கு இந்த அவார்டு கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம் ஆனா ரொம்ப வயசாயி போச்சு இப்ப குடுக்குறாங்க ஓகே இருக்கட்டும் வணக்கம் தமிழ் மக்கள் வணக்கம் இந்த தமிழகத்துக்கே ஒரு வணக்கம் ஏன்னா நான் இங்க இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்தாங்களே அப்போ கருணாநிதி அவர்கள் மினிஸ்டர் இப்போ லேட்டஸ்ட் ஒரு பத்து லட்சம் கொடுத்துட்டார் இப்போ கரெக்டா ஹாஸ்பிட்டல இருந்த நைன் லேக்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பிட்டுச்சு பெண்கள் ஒன்றும் பண்ண முடியாதா பெண்கள் பத்தி பேச சொல்றாங்க என்ன சொல்லணும்னு புரியல எனக்கு ஏன்னா நான் ஒரு சாதி சாதிச்சுட்டேன் அப்படியே அம்மாவை சாதிச்சுட்டாங்க டி கே பட்டம்மாலும் சாதிச்சுட்டாங்க எம்எல்வி வசந்தகுமாரி அவர்கள் பெரிய பேர் எல்லாம் பெண்கள் பெண்கள் சாதிக்கிறது எதுவுமே இருக்காது ஏன்னா நான் எதுக்கு சொல்றேன் பெண்களுக்கு பின்னால ஆம்பளுங்க இருப்பாங்க அவரு இருந்தாதான் இந்த பெண்களுக்கு எல்லாம் ஒரு ஒரு பலம் வந்துடும் அதெல்லாம் நாம் பாத்துக்கலாமே பரவாயில்ல பரவாயில்ல ஆனா பெண்கள் எல்லாமே சாதிக்கும் சமையல் முதல் கொண்டு கணவர் பக்கத்துல போற வரைக்கும் பெண்கள் மட்டும்தான் அதை சொல்ல விரும்புகிறேன் நான் இருந்தால் என்னை மன்னித்து கொள்ளுங்கள் ஏன்னா எல்லாருமே நமக்கு விஜயலட்சுமி பண்டிட் நெஹ்ரா இந்திரா காந்தி எத்தனை பேர் பாருங்கள் எல்லாமே பெண்கள் அவங்க என்ன அது கூட நம்ம பெண்களுக்கு எல்லாம் ஒரு ஊக்கம் நல்ல ஒரு தைரியம் வந்துச்சு என்ன சொல்றதுக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது பாட்டு இல்ல இல்லையா அதனால பேசலாம் பாடுறது இல்ல பாட்டு இல்லையா எங்களுக்கு பாடுறது இல்ல ரெண்டு வாரியும் எங்களுக்காக பாட மாட்டீங்களா ஆசையா கேக்குறாங்களே நிறைய பாட்டு பாடிச்சேன் அதோடு பாட்டோம் இல்லையே வாங்கோ வணக்கம் வர்றவங்களுக்கு வாங்கோன்னு சொல்றோம் வணக்கம் இன்னொன்னு உட்காருங்க இன்னொன்னு மூணு மும்மூர்த்திகள் நன்றி அம்மா லக்ஷ்மி சரஸ்வதி மாதிரி ஏதோ இஷ்டப்பட்டு ஒரு ப்ரஜெக்ட் ப்ரைஸ் கொடுக்க வர சொன்னாங்க வந்துட்டேன் தமிழ் மக்கள் ரொம்ப நல்லவங்க எல்லாருக்குமே உடனே எல்லாமே செய்வாங்க அது நான் தான் காரணம் உதாகரண என்னதான் சொல்லணும் இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க பாட்டுக்கு பாட்டு கொடுத்தாங்க ப்ரைசஸ் கொடுத்தாங்க அப்போ தமிழ் மக்களுக்குள்ள ஒத்தியா பண்ணிட்டாங்க ஒன்று ஒன்று ஒன்றில் எவ்வளோ பாருங்க தமிழ் பேசுற அதான் முக்கியமாக செட்டியார் அவர்கள் இவ்வளோ தமிழ் பிச்சை கொடுத்தாரு தமிழ் ஏவிஎம் செட்டியார் அவர்கள் அது மறக்கவே முடியாது அந்த மாதிரி வந்து இதுவரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க அவார்ட்ஸ் அதெல்லாம் ஏதோ எல்லாமே கண் தொடிச்சிக்கிறதுக்கு அவார்ட்ஸ் இருக்கட்டும் வந்தால் நல்லது தான் அதில் கூட பெண்கள் தான் சாதிக்கிறாங்க எதுல இருந்தாலும் பெண்கள் பெண் இல்லைன்னா ஆண் ஆண் இல்லைன்னா பெண் இவங்க ரெண்டு பேரும் ஜோடியா வரணும் அப்பதான் உலகம் நல்லா செழிப்பாக இருக்கும் இஷ்டத்துக்கு பேசுறேண்ணா நல்லா இருக்கு நன்றி நான் கிள்றேன் காது அடிக்கடி கிள்றது இங்க பாட்டு பாட்டு சொல்லு என் பாட்டு காலையில எழுந்தா என் பாட்டோட தான் வரும் சொல்ல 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 எங்க இருந்தப்ப அந்த சத்தம்ல இருந்து வருது எனக்கு உங்களுக்கு எங்க இருந்து வருது நன்றி அம்மா நன்றி ரொம்ப நன்றி சுஸ்லாமா போறோம்னு சொல்றாங்க நான் ஏதாவது சொல்லிடுவேன் சொல்ல சொல்ல சொன்ன உடனே மைக் பிடிக்கிட்ட என்ன தமிழ்ல எவ்ளோ உஸ்தி பாத்தீங்களே கருணாநிதி அவர்களே அவங்க இருக்கிறது எப்போ ரொம்ப நேர அவர்கிட்ட போய் பேசுறது நான் ஒண்ணு அந்த மாதிரி அவரு பத்து லட்சம் பிரசன்டேஷன் ஒரு தெலுங்கு பொண்ணுக்கு கொடுத்து எவ்வளோ மரியாதை பண்ணாங்க உங்களை எல்லோரும் தமிழ தமிழகத்துல நான் ஒரு சுசீலா தமிழ் ஓகே மன்னிச்சுக்கோங்க பாருங்க கை எடுத்துடுறாங்க எல்லாரும் வாழ்க நம்மதே இருக்கட்டும் நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும் ஜேடிசிக்கு வணக்கம் தேங்க்யூமா தேங்க்யூ